ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவா சாட்சாத் ஈஸ்வரன் தான். இதை எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். அவர் சிரசில் சந்திரன் இருக்குது, கையில் சங்கு சக்கரம் இருக்குது, பாதத்தில் ஸ்ரீ சக்கரவர்த்தி ரேகை இருக்குது. இதை நீ பார்த்துருக்கியோ? இது யார் கேட்டால் என்ன சம்பவங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீமடம் பாலு அவர்கள் சபரிமலையை விட்டு இறங்கி எர்ணாகுளம் வந்து ஒரு வக்கீலின் வீட்டில் தங்கினார். அங்கேயே உணவருந்தினார். வக்கீலோட தாயார் இவருக்கு ஆசை வழங்கி, டேய் நீ ராமையர் மாமாவை பார்க்காம போகாத, மகா பெரியவாக்கிட்டேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு வற்புறுத்தி சொல்லவே ஸ்ரீமடம் பாலு அதற்கு சம்மதித்தார். ராமையருக்கு வயது 90 இருக்கும். ஸ்ரீமடம் பாலு காஞ்சி மடத்திலிருந்து வந்திருப்பதாகவும் ஸ்ரீ மகாபெரியவர்கிட்ட கைங்கரியம் செய்பவர் அப்படின்னு தெரிந்ததும் அந்த முதியவர் இவர் காலில் திடீர்னு விழுந்து நமஸ்கரித்தார். ஸ்ரீமடத்து பாலுவுக்கு உடலும் உள்ளமும் பதறித்து, இவ்வளோ வயசானவர் நம்ம காலில் விழறதா, அபச்சாரம் அல்லவா அப்படின்னு பதறினார். நான் ரொம்ப சின்னவன், எனக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறேளே அப்படின்னு கண்ணில் நீர் மல்க படபடப்போட சற்று தள்ளி நின்னார் ஸ்ரீமடம் பாலு. டேய், இந்த நமஸ்காரம் உனக்கு இல்லை, நீ கைங்கரியம் செய்கிறியே அந்த பகவானுக்கு அப்படின்னார் அந்த முதியவர். மேலும் அவர் சொன்னார், ஸ்ரீ பெரியவர் சாட்சாத் ஈஸ்வரன் தான். அவர் சரசில் சந்திரன் இருக்குது, கையில் சங்கு சக்கரம் இருக்குது, பாதத்திலேயே ஸ்ரீ சக்கரவர்த்தி ரேகை இருக்குது, நீ பார்த்திருக்கியோ அப்படின்னு ஒரு அபூர்வமான தகவலை சர்வசாதாரணமாக சொன்னார் முதியவர். நாங்கள் அவாக்கிட்டே இருக்கோம், நீங்கள் சொல்கிற மாதிரியான ஈஸ்வர அடையாள அம்சங்களை பெரியவா கிட்ட நாங்கள் பார்த்ததில்லையே அப்படிங்கிற குரலில் ஒரு ஏக்கத்துணியோடு சொன்னார் ஸ்ரீமடம் பாலு. அதை கேட்ட ராமையர் விவரமாக பேச ஆரம்பித்தார். ஒரு நிதர்சனமான உண்மையை உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதை இதுவரையில் யார்கிட்டையும் நான் சொன்னதில்லை அப்படின்னார். அவர் சொன்னார், ரொம்ப காலம் முன்னால் ஸ்ரீ பெரியவா இங்கே வந்து தங்கியிருந்தா. தினமும் அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருப்பார். அப்புறம் பூஜை தரிசனம், இங்கே அக்கம் பக்கம் இருக்கிற கோயிலில் உபன்யாசம், ராத்திரி 12 மணிக்கு வரைக்கும் ஓயாமல் உழைப்பு தான். இங்கே 40 நாள் இருந்தார். அவர் தினமும் இப்படி சிரமப்படுவதை பார்த்தப்போ என் மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. அதனால் ஒரு நாள் பொறுக்க முடியாமல் அவர் முன்னால் கை கூப்பிண்டு நின்னேன். என்ன வேணும் அப்படின்னு என்னண்ட கேட்டார். அதை சொல்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னேன். நான் ஒன்றும் புலி சிங்கம் இல்லை, பயப்படாமல் சொல்லு அப்படின்னார். தினமும் காலம்புற 3 மணிலேருந்து நடுராத்திரி வரைக்கும் உங்களுக்கு வேலை சரியாக இருக்குது, கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் செஞ்சு வைக்கணும்னு எனக்கு மனசில் ஒரு ஆசை அப்படின்னு தயக்கத்தோடு சொல்லி நிறுத்தினேன். அதை கேட்டு மகா பெரியவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஓஹோ உனக்கு அப்படி ஒரு ஆசையா, சரி சனிக்கிழமை எண்ணெய் கொண்டு வா அப்படின்னு உத்தரவு போட்டார். துளசி மிளகு போட்டு காய்ச்சின எண்ணெயோடு நான் போனதும், சனிக்கிழமை மறக்காமல் வந்துட்டியே அப்படின்னு சொன்ன மகா பெரியவா தான் திருமேனிக்கு மங்கள ஸ்நானம் செய்விக்க என்னை அனுமதிச்சா.
இது எனக்கு கிடைச்ச பாக்கியம் அப்படின்னு சொன்ன ராமையர் பின்னால் சொன்னவை ரொம்ப வியப்பூட்டும் விஷயங்கள். அது என்னன்னு பார்க்கலாம். பெரியவா சிரசில் எண்ணெய் தேய்ச்சேன், சங்க சக்கர ரேகை தரிசனமாச்சு. கையில் காலில் தேய்க்கிற போது சக்கரவர்த்தி ரேகைகள் தெரிஞ்சுது. இதையெல்லாம் பார்த்த உடனே எண்ணெய் பாத்திரத்தை அப்படியே கீழே வச்சுட்டு பெரியவாளை நமஸ்காரம் செஞ்சேன். ஏன்னா அவர் ஈஸ்வரனோட அவதாரம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சமும் சந்தேகம் இல்லாமல் புரிஞ்சுடுத்து. அதனால தான் சொல்கிறேன், அவரை விட்டுட்டு நீ எங்கேயும் போகாதே, நீ செஞ்ச புண்ணியம் அது. பெரியவா கிட்ட ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா பாதத்தில் இருக்கிற ரேகை அழிஞ்சிடுமோன்னு ராமையர் பயப்படுறாருன்னு சொல்லு. காஞ்சி மகானை விட்டு கடைசி வரை கன நேரம் பிரியாமல் இருந்த ஸ்ரீமடம் பாலு அண்ணாவுக்கு என்ன ஒரு பாக்கியம். மகா பெரியவா திருவடிகளே சரணம். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.